நான் படித்த கீதை தொடர்ச்சி பதினெட்டு. வணக்கம் மக்களே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எந்த சந்தர்ப்பத்திலும் தொண்டு, தானம், தவம் இவை துறக்கப்படுதல் கூடாது என்கிறார். மோட்சத்துக்கு வழிகோலும் துறவு என்பது சுயநல செயல்களை துறப்பதே. பிரதி உபகாரத்தை எதிர்பாராத ஒருவனால் இதை நான் செய்கிறேன் என்ற எண்ணம் இன்றியும் ஆசை மற்றும் பாரபட்சமின்றி செய்யப்படும் கடமை சாத்வீகமானது. ஏதாவது ஒரு கைமாறு எதிர்பார்த்து செய்யப்படும் செயல்கள் ராஜசமானவை. பிறரை கெடுக்கும் கருத்துடன் செய்யும் செயல் தாமசமானது. எப்போதும் சாத்வீக செயலையே தேர்ந்தெடுத்து செய்யுங்கள். சரி எது, தப்பு எது, பயம் எது, பயமின்மை எது, பந்தம் எது, விடுதலை எது என்பதை விசாரித்து உணரும் புத்தி சாத்வீகமானது. சரி எது, தப்பு எது என்பதை உணராத புத்தி ராஜசமானது. தப்பை சரி என்றும் சரியானதை தப்பு என்றும் விபரீதமாக கொண்டு வாதாடும் புத்தி தாமசமானது. சாத்வீக புத்தியையே விருத்தி செய்து கொள்ளுங்கள். பிடிவாதமான உறுதியும் மூன்று வகைப்பட்டது. பிறழாத உறுதியுடன் ஒருவன் தன் மனம், பிராணன், இந்திரியங்களை கட்டுப்படுத்தி தியானம் செய்கிறானோ அந்த உறுதி சாத்வீகமானது. ஆசைகள் நிறைந்த மனிதன் தன்னில் உறுதியுடன் அறம், பொருள், இன்பங்களை காக்கின்றானோ அந்த உறுதியானது ராஜசமானது. தூக்கத்தையும் அச்சத்தையும் துயரத்தையும் மனக்கலக்கத்தையும் சினத்தையும் விடாது பிடித்து கொண்டிருக்கும் அறிவிலியின் உறுதியானது தாமசமானது. ஆரம்பத்தில் வெறுப்பு விளைவிப்பதாய் இருந்தாலும் முடிவில் பெரும் பேற்றை அளிக்கிறதோ அந்த சுகம் தா சாத்வீகமாகும். ஆன்மீக அபியாசங்கள் சாத்வீக வகுப்பில் வருகின்றது. இந்திரிய இன்பங்கள் முதலில் மனோகரமாக தோன்றி முடிவில் விஷம் போல் ஆகின்றது. இது ராஜசம். தொடக்கத்திலும் இடையிலும் முடிவிலும் தன்னை மயக்குவதும் சோம்பல் மற்றும் மதிமயக்கத்துடன் உண்டாவதுமாகிய சுகம் தாமசமானது. நீங்கள் சாத்வீக சுகத்தையே தேடுங்கள். சாத்வீக புத்தியை விருத்தி செய்தும் சாத்வீக உணவை உண்டும் புண்ணிய ஸ்தலத்தில் வாசம் செய்தும் புலன் இன்பத்தை துறந்து மனம், வாக்கு, காயம் இவற்றை தூய்மையாக்கிக் கொண்டும் ஆசையின்றி இடைவிடாமல் இறைவனை தியானித்தால் பகவானோடு ஒன்றாவீர்கள். உங்களுக்கு ஒருபோதும் துக்கம் இராது. ஆசைகளால் அலைகடிக்கப்பட மாட்டீர்கள்.
அகங்காரத்தையும் மமகாரத்தையும் நீக்குவதால் சிறந்த பகவத் பக்தி உண்டாகும். எல்லா உயிர்களிலும் இறைவனையே காண்பீர்கள். உங்கள் கடமைகளை உலக நன்மைக்காக செய்து கொண்டு வந்தீர்கள் எனில் நாளடைவில் இறைவனை அடைந்து விடுவீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். ஓகே மக்களே, நாளை புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.